ஹலோ மக்களே, வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தொட்டியத்துக்கு அருகில் உள்ள நத்தம் கிராமத்தில் அரசு மேல்நிலை பள்ளியில் தாங்க இருக்கோம். ஸோ ஒரு தனியார் ஸ்கூலுக்கு ஈக்குவலாக அரசு பள்ளிக்கூடத்தில் வந்து சமத்துவ பொங்கல் வந்து கொண்டாடப்பட்டதுங்க. ஸோ இங்கே பாருங்கள், டெக்கரேஷன்லாம் பண்ணி அழகாக வண்ண கோலங்கள்லாம் இட்டு மாணவர்கள் அனைவரும் சமத்துவமாக அனைவரும் சேர்ந்து வந்து பொங்கல் விழாவை அந்த பள்ளியில் கொண்டாடினாங்க. ஸோ இதை வந்து மாலை முரசில் கூட போட்டிருக்காங்க. ஸோ ஆசிரியர்கள் அனைவரும் சேர்ந்து அவங்களோட பங்களிப்பில் அவங்க வந்து எல்லாருமே அமௌண்ட்டெல்லாம் ஷேர் பண்ணி மாணவர்கள் அனைவருக்கும் வந்து நம்ம பொங்கல் போடணும். இனிப்பு பொங்கல், அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெண்பொங்கல், அதுக்கு சாம்பார், இந்த மூணுமே அவங்க அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அனைத்து மாணவர்களுக்குமே மதியம் உணவாக வந்து வழங்கப்பட்டது. ஆசிரியர்கள் அனைவரும் ஒவ்வொருத்தவங்களும் கூட இருந்து அவங்க சமையலில் வந்து ஹெல்ப் பண்ணி எல்லா ஆசிரியர்களுமே அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன்னா எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்களோ அதே மாதிரி எல்லா ஆசிரியர்களுமே அவங்க சமையல் செய்வாங்கள்ல, அவங்களுக்கு வந்து உதவி செஞ்சு ஸோ எல்லாருமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக மாணவர்கள் இப்படி ஒரு பள்ளிக்கூடத்தை பார்க்குறதே அதாவது ஆச்சரியம். அதாவது இப்படி ஒரு அரசு பள்ளிக்கூடம் இருக்கா அப்படின்னு. ஏன்னா இன்றைக்கி அரசு பள்ளிக்கூடம் வந்து எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க, இது ஒரு மாதிரி பள்ளியாக இருக்குது. எல்லா ஆசிரியர்களும் அவங்களோட பங்களிப்பை கொடுத்துட்ருக்காங்க. நீங்களே பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ நல்லா வந்து அவங்க இப்போ என்ன ரெடி ஆகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இனிப்பு பொங்கல் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ இவ்வளோ பேருக்கு சமைக்கிறனால வாடகை பாத்திரங்கள்லாம் எடுத்து ஸோ அதுக்கெல்லாம் நிறைய மணிலாம் ஸ்பெண்ட் பண்ணி ரொம்ப அற்புதமாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுவே ரொம்ப பெரிய விஷயம். அதில் அவங்களோட இன்வால்மெண்ட்டும் இன்னும் அதிகமாக இருக்குது. ஏன்னா மாணவர்களை அவங்களோட பசங்களாக நினைக்கிறனால தான் இப்படிலாம் நடக்க முடியும். இப்படி ஒரு பள்ளி வந்து நம்ம ஊரில் இருக்கிறது நமக்கு ரொம்பவே பெருமை. ஆசிரியர்கள் ஒவ்வொருவரும் போட்டி போட்டுக்கிட்டு பார்த்து பார்த்து வந்து சமைக்கிறாங்க. அடுத்து சாமி படைக்கிறதுக்கு கரும்பு, வாழைப்பழம், தேங்காய் எல்லாமே எடுத்து வச்சிட்டாங்க. வெண்பொங்கல், இனிப்பு பொங்கல், சாம்பார் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. பத்தி சூடம் பயங்கரமாக மஞ்சள் கொத்தெல்லாம் கட்டி ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கவே. ஸோ சாமி கும்பிட ரெடி ஆயிட்டாங்க. அனைத்து மாணவர்களும் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு இன்னும் கொஞ்ச நாளில் வரப்போகுது. அனைவரும் 100% வந்து தேர்ச்சி பெற வேணும்னு எல்லாருமே பிரார்த்திக்கிறாங்க. ஆசிரியர்கள் அனைவரும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. மாணவர்கள் அனைவரும் இங்கே வந்து பாருங்கள் அழகாக கியூவாக நின்றுட்டு இருக்காங்க. பார்க்கவே அதாவது சர்க்கிளை பாருங்களேன், ரொம்ப நீட்டாக ஒரு அரசு பள்ளி இந்த அளவுக்கு நீட்டாக க்ளீனாக சுற்றி எல்லா பக்கமும் மரமாக இயற்கையான ஒரு காற்றோட்டத்தோட எப்படிப்பட்ட ஒரு பள்ளிக்கூடமாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. பார்க்க ஒரு பார்க் மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு அவங்க மரங்கள்லாம் வளர்த்து வச்சுருக்காங்க. இயற்கையான ஒரு காற்று அவங்க கிடைக்குது. ஸோ நீட்டாக இருக்குது ஸ்கூலே, ஸ்டூடெண்ட்ஸுமே நீட்டாக இருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பொங்கல் டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஆசிரியர்களும் மாணவர்களும் ரொம்ப ஆர்வமாக வந்து அவங்களும் நல்லா டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்டூடெண்ட்ஸுமே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஆசிரியர்கள் ஒரு சைடு அவங்களுமே பொங்கல் வந்து அனைத்து மாணவர்களுக்குமே வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. சமத்துவ பொங்கலை அரசு பள்ளி இந்த அளவுக்கு வந்து நடத்த முடியுமாங்கிறதுக்கு நத்தம் அரசு பள்ளி வந்து ஆசிரியர்கள் வந்து ஒரு சான்றாக இருந்திருக்காங்க. ஸோ அவங்களுமே மாணவர்களோட சேர்ந்து அங்கேயே மதிய உணவு அருந்தி எல்லாருமே மாணவர்கள் ஆசிரியர்கள் எல்லாருமே சேர்ந்து குரூப்பாக ஒரு ஃபோட்டோ எடுத்து ரொம்ப அழகாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இந்த பள்ளி தலைமை ஆசிரியருக்கும் ஆசிரியர்களுக்கும் நம்ம ஒரு நன்றி தெரிவிப்போமே.